அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க நாடாளுமன்ற எதிர்கட்சியான ஜனநாயக கட்சியினர் இந்தியா மீது டொனால்ட் ட்ரம்ப் ஐம்பது சதவிகித வரி விதித்ததற்கு கடும் கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்காங்க. மேலும் அமெரிக்க எதிர்கட்சிகள் சொன்ன சீக்ரெட்டான விஷயங்கள் என்னென்ன, பெரிய உள்நோக்கம் இருக்கிறதாக சொல்லப்படக்கூடிய இந்த விஷயத்துல இந்தியாவை ட்ரம்ப் சீண்ட காரணமே வேற அப்படின்ற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கு. இது குறித்த முழுமையான பின்னணி விளக்கத்தை தான் இன்னைக்கு வீடியோல தொடர்ந்து பார்க்க போறோம். அதை தொடர்ந்து இன்னும் சுவாரஸ்யமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோவுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்க நாடாளுமன்ற எதிர்கட்சியான ஜனநாயக கட்சியினர் இந்தியா மீது டொனால்ட் ட்ரம்ப் ஐம்பது சதவிகித வரியை விதித்ததற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்காங்க. ரஷ்யா கச்சா எண்ணெய் இறக்குமதி தொடர்பா இந்த வரி விதிக்கப்படல, ட்ரம்ப் ஈகோ காரணமா இப்படி செயல்படுகிறாரு அப்படின்னும் அவரின் செயல் தவறானது அப்படின்னு எதிர்கட்சியான ஜனநாயக கட்சியினர் விமர்சனம் வைத்திருக்காங்க. இந்த நடவடிக்கை உக்ரைன் விவகாரம் பற்றியது கிடையாது அப்படின்னு எதிர்கட்சியான ஜனநாயக கட்சியினர் வாதிடுறாங்க. இந்த வரி விதிப்பானது அமெரிக்கா இந்தியா உறவுகளை பாதிக்கும் அப்படின்னு, அமெரிக்கர்கள் தான் இதனால அதிகம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு ஜனநாயக கட்சியினர் குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியா மீது அமெரிக்கா ஐம்பது சதவிகித வரி விதிப்பை அறிவித்திருக்காங்க. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து சதவிகித வரியுடன் கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவிகிதம் சேர்க்கப்பட்டிருக்கு. ரஷ்யாவுடன் பொருளாதார தொடர்பு வைத்திருக்கக்கூடிய நாடுகள் மீது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு வரக்கூடிய வரி விதிப்பு நடவடிக்கைகளின் உச்சமாக இது பார்க்கப்படுது. இந்தியாவின் இந்த புதிய வரி விதிப்பு இந்தியா கடுமையாக விமர்சனமா பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் அமெரிக்காவிற்கு இந்தியா ஏற்றுமதி செய்த எண்பத்தி ஆறு புள்ளி ஐந்து டாலர் பில்லியன் பொருட்கள்ல அறுபது புள்ளி இரண்டு டாலர் பில்லியன் பொருட்கள் மதிப்பு இருக்கக்கூடிய, அதாவது மூன்றில் இரண்டு பங்கு தற்போது ஐம்பது சதவிகித வரி விதிப்பின் கீழ் வரும். இந்திய அரசின் மதிப்பீடுகள் சற்று குறைவாக நாற்பத்தி எட்டு புள்ளி இரண்டு டாலர் பில்லியன் மதிப்புகள் ஏற்றுமதிகள் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்க பிரதிநிதிகள் சபை வெளியுறவு கமிட்டியின் ஜனநாயக கட்சி உறுப்பினர்கள் ட்ரம்ப் நிர்வாகத்தின் செயல்பாடு குறித்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இது உக்ரைன் பற்றியது போல இல்லை, ட்ரம்ப் ஈகோ காரணமாக இப்படி செய்திருக்கிறாங்க அப்படின்னும் இவர்கள் விமர்சித்திருக்காங்க. ரஷ்யா எண்ணெயை அதிக அளவில் வாங்கக்கூடிய சீனா போன்ற மற்ற நாடுகளுக்கு வரி விதிக்காம இந்தியாவை மட்டும் ட்ரம்ப் குறிவைத்ததை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்காங்க.
இந்த வரி விதிப்பு ஒரு அரசியல் உள்நோக்கம் கொண்டது அப்படின்னு, மாஸ்கோவின் போரை இது நிறுத்தப் போவதில்லை அப்படின்னு அந்த குழு தெரிவித்திருக்கிறது. இந்தியாவுக்கு வரி விதிப்பது புதினை நிறுத்தாது. ட்ரம்ப் உண்மையிலேயே ரஷ்யாவின் சட்டவிரோத உக்ரைன் படையெடுப்பை தடுக்க விரும்பினார். புதினை தண்டித்து உக்ரைனுக்கு தேவையான இராணுவ உதவியை வழங்க வேண்டும், மற்ற அனைத்தும் வெற்று சடங்குகள் தான் அப்படின்னு அந்நாட்டு எதிர்கட்சியினர் குறிப்பிட்டிருந்தாங்க. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது ஐம்பது சதவிகித வரி விதித்திருக்கக்கூடிய நிலையில் பொருளாதார நிபுணர் ஜெஃப்ரி ஷாங்ஸ் இது குறித்து அமெரிக்காவிற்கு தனது கடுமையான எச்சரிக்கையை வெளியிட்டிருக்காரு. அமெரிக்க அரசியல்வாதிகள் இந்தியாவை பற்றி துளியும் கவலைப்படுறதில்ல, இதை புரிந்து கொள்ளுங்க. இந்தியா நம்முடன் நெருக்கமாக இருக்க வேண்டும். சீனாவுக்கு எதிராக குவாட் அமைப்பில் அமெரிக்காவுடன் சேர்வதால இந்தியா நீண்ட கால பாதிப்பை பெறாது. இந்தியாவிற்கு அமெரிக்கா தேவையில்லை, ஆனா அமெரிக்காவிற்கு இந்தியா தேவை. இந்தியா உலகில் சுதந்திரமான நிலைப்பாடு கொண்ட ஒரு பெரிய சக்தி. ட்ரம்ப் வரிகள் குறித்து செய்யும் அனைத்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இந்தியா சீனாவுடன் நெருக்கமாக விடக்கூடாது, நம்முடன் நெருக்கமாக வைத்து கொள்ள வேண்டும். ஆனால் ட்ரம்ப் அதற்கு எதிராக செயல்படுறாரு, அதை அனுமதிக்க கூடாது அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாதுங்க, இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவிகித சுங்கவரி விதித்திருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது அந்த முடிவு அமெரிக்க ஜனநாயக கட்சி கண்டனம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில பார்க்கும்போது உண்மையில் இந்த வரி வந்து சீனாவின் மீது தான் விதிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னும், ஆனால் ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு வரி விதித்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை ட்ரம்ப் நாசம் செய்து விட்டதாகவும் இந்த கட்சி சொல்லியிருக்காங்க. அதாவது ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்கக்கூடிய விவகாரத்துல இந்தியா மீது மட்டும் கவனம் செலுத்துறது நியாயமற்றது அப்படின்னு, உண்மையில சீனா மீது ஐம்பது சதவிகித வரி விதிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னும் அமெரிக்க ஜனநாயக கட்சி தெரிவித்திருந்தாங்க. ஆனா சீனா மீது வரி விதிக்காம இந்தியாவுக்கு வரி விதித்திருப்பது ட்ரம்ப் செய்த மிகப்பெரிய தவறு அப்படின்னும், இது இரு நாடுகளின் உறவை நாசம் செய்து விட்டது அப்படின்னும் அமெரிக்க ஜனநாயக கட்சியின் நாடாளுமன்ற வெளியுறவு குழு கண்டனம் தெரிவித்திருக்கு. ட்ரம்பின் இந்த பொருளாதார முடிவுகள் உள்நாட்டு அரசியல் அரங்கில் அவருக்கு எதிராக ஒருமித்த கருத்தை உருவாக்கியிருக்கு. அமெரிக்காவின் வர்த்தக நலன்களுக்கு பதிலாக தனிப்பட்ட அரசியல் மோதல்களின் அடிப்படையில் முடிவெடுக்கப்பட்டதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த கண்டனம் ட்ரம்பின் கொள்கைகள் அவரது சொந்த கட்சிக்குள்ள மட்டும் இல்லாம எதிர்கட்சியின் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருந்தது அப்படிங்கிறத தெளிவாக காட்டுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் நடவடிக்கைகள் உலகளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில பார்த்தோம் அப்படின்னா இந்தியா, சீனா, ரஷ்ய தலைவர்கள் சந்திக்க போறாங்களாம். இந்த சந்திப்பு அமெரிக்காவிற்கு எதிரான ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கும் முயற்சியாக பார்க்கப்படுது. டியான்ஜி நகரில் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் உலகளாவிய பொருளாதார மாற்றங்களை எதிர்கொள்ளும் திட்டங்கள் விவாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் கடந்த ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்ற பிறகு எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகள் அந்த நாட்டு மக்களை மட்டும் இல்லாம ஆப்பிரிக்க ஏழைகள்ல இருந்து சீனா, இந்தியா போன்ற நாடுகளின் ஏற்றுமதி வரைக்கும் பல தளங்கள்லையும் பாதிப்புகளை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. நாடுகளுக்கு இடையில நடைபெறக்கூடிய போர்கள்லையும் ட்ரம்ப் தலையீடு பேசு பொருளாகி இருக்கிறது. இந்த நிலையில அமெரிக்க அதிபரினுடைய அதிரடி நகர்வுகளால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய இந்தியா, சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகளின் தலைவர்கள் சில நாட்கள்ல சந்திக்க போறாங்களாம். டியான்ஜி நகர்ல நடக்க இருக்கக்கூடிய ஸ்கோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு நாடுகளின் கூட்டத்திற்கிடையே இந்த சந்திப்பு நிகழும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மாறி வரக்கூடிய உலக சூழல்ல இந்தியா, சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகள் இணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு அண்மையில ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோவ் அண்மையில சொல்லியிருந்தார். இந்த மாநாட்டு அமெரிக்காவுக்கு எதிரான உலகளாவிய தளத்தை கட்டமைக்கும் களமா சீன அதிபர் உலகிற்கு வெளிப்படுத்துவாரு அப்படின்னு அந்த நாட்டு ஊடகங்கள் சொல்லியிருந்தாங்க. குறிப்பா அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை முறியடிக்க இந்தியா, சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகளை கொண்ட பிரிக்ஸ் அமைப்பு முயற்சிப்பதாக ட்ரம்ப் கருத்தும் நிலையில அந்த மூன்று நாட்டு தலைவர்கள் சந்திப்பு கவனத்தை பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவிடம், அதாவது ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டி இந்தியா மீது ஐம்பது சதவிகித கூடுதல் வரியை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தது பெரும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நடவடிக்கை இரு நாட்டு உறவுகளை பாதிக்கிறதோடு மட்டும் இல்லாம அமெரிக்க மக்களையும் நேரடியாக காயப்படுத்தும் அப்படின்னு ஜனநாயக கட்சியினர் வலியுறுத்தி இருந்தாங்க. சீனாவை போல அதிக அளவுல எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடிய நாடுகளுக்கு வரி விதிக்காம இந்தியாவை மட்டும் குறி வச்சது நியாயமற்றது அப்படின்னு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அமெரிக்க பார்லிமெண்ட்ல வெளியுறவு கொள்கைக்கான குழுவுல நடந்த விவாதத்திலையும் அதிபரின் முடிவு கடுமையாக விமர்சிக்கப்பட்டிருந்தது. சமூக வலைதளங்கள்ல ஜனநாயக கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் பதிவிட்டு இருபது ஆண்டுகளாக கட்டமைக்கப்பட்ட உறவை சிதைக்கிறது, இது அமெரிக்காவுக்கே எதிர்மறை விளைவுகளை உண்டாக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். பல பொருளாதார வெளியுறவு நிபுணர்களும் இதே கருத்தையே முன் வச்சிருந்தாங்க. இந்தியா மீது கூடுதல் வரி விதிக்கிறது அமெரிக்காவினுடைய நம்பகத்தன்மையை பாதிக்கிறதோடு அந்த நாட்டுடைய நுகர்வோருக்கும் அதிக சுமையை ஏற்படுத்தும் அப்படின்னும் எச்சரிக்கையும் விடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ரஷ்யாவில் இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்துதான் உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தி வரக்கூடிய தாக்குதலுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு கூறிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா மீது இந்த ஐம்பது சதவிகித சுங்க வரியை வந்து விதித்தும் இருந்திருக்காரு. இந்த இந்த விதி அந்த வரி விதிப்பு வந்து இந்தியா அமெரிக்கா உறவுகளை பாதிக்கக்கூடும் அப்படின்னு அமெரிக்க நாடாளுமன்றத்தினுடைய வெளியுறவு விவகார குழுவில் இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சியினரும் கண்டனம் தெரிவித்திருந்தாங்க. இது ஜனநாயக கட்சியினர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலையும் வந்து இது குறித்து வந்து பேசப்பட்டிருந்தது. அதுல பார்த்தீங்கன்னா ரஷ்ய எரிபொருளை அதிகம் வாங்கக்கூடிய சீனாவிற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காம இந்தியா மீது மட்டும் கவனத்தை செலுத்துறது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்தியா மீதான நடவடிக்கை உக்ரைன் தொடர்பான விவகாரம் கிடையாது அப்படிங்கிறதையே இது காட்டுகிறது அப்படின்னு குறிப்பிட்டு நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையிலையும் வெளியான ஒரு கட்டுரையின் இணைப்பையும் பகிர்ந்திருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.